கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 41வது அதிகாரம் 12வது வசனம். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் தந்த இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. ஒரு போராட்டம் இல்லாத, யுத்தம் இல்லாத ஒரு வாழ்வை ஆண்டவர் கட்டளையிடுவாராக. இந்த வார்த்தையின் அடிப்படையில நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, ஏசாயா புத்தகம் 41வது அதிகாரம் 12வது வசனத்தின் அடிப்படையில ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா போராட்டங்களையும் நீர் ஒன்றுமில்லாமல் ஆக்குவீராக. எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா யுத்தங்களையும் நீர் ஒன்றுமில்லாமல் ஆக்குவீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அவ்வண்ணமே போராட்டம் இல்லாமல், யுத்தம் இல்லாமல் ஒரு அமைதியான வாழ்வை கட்டளையிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.